மக்கள் இப்பயும் தண்ணியில இருக்கின்ற தண்ணி வீட்டை சுத்தி தண்ணி இருக்கு. திரும்பி நிறைந்த தண்ணி அதுக்குள்ள இப்படி இருந்தும் அந்த நிறைய
வச்சு கொடுப்போம். போய் சாப்பாடு கேட்டுனால் உடனடியா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணி தன்னிட்ட வந்து சாப்பாடு கேட்டு சாப்பிடாமலே இருந்திருப்பாங்க. இப்படி அரெஸ்ட் பண்றேன் இருந்தா.
அனைவருக்கும் காலை வணக்கம். என்ன நாங்கள் இன்றைக்கு எங்கட வீட்டை தான் நிற்கிறோம்.
காலை வணக்கம்.
என்ன பேர் சொல்லுங்க, சொல்லுங்க.
என் பேர் சேவிகா.
ஆ
என் பேர் தஸ்வின்.
இவடவே ரித்திகா, நான் தட்சா.
ரித்திகா.
சரி, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா விடிய காலமே எல்லாரும் வலிக்கிட்டு கொண்டு அவையிலெல்லாம் இப்போ தூரம் போகிற ஆக்கள் இல்லை, அவையெல்லாம் பக்கத்தை ஆக்களை கொண்டு விட போகிறேன். எல்லாரும் வலிக்கிட்டு நிற்கிறோம் எங்கன்னு சொன்னால் அவையில் 3 பேரும் போய் இடத்துல நிற்க போயினா நான் டவுனுக்கு போக போகிறேன். முக்கியமான அலுவல் உண்டு, வெளி அலுவல் இருக்குது.
கரண்ட்
ஓ நிறைய அலுவல் இருக்குது. வெளியில போகிறதுக்காக நிற்கிறேன். சேவி குட்டி, தஸ்வின், ரித்துக்குட்டி எல்லாம் சித்தியோட போய் நிற்க போயினோம். என்ன உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு நான் வெளியில எங்க வலிக்கிறேன்டாலும் உதவி இல்லாதபடியா கொண்டு சித்தப்பா சித்தி வீட்டு தான் நிற்கிறாவே ஒரு ஆக்கள் தான் எங்களுக்கு இருக்கணும். என்ன அப்பாட ரத்த உறவுகள் ஏன்னா சகோதரம் என்ற ரீசன்ல அப்ப அங்கதான் கொண்டு விட போறோம். என்கிட்ட போட்டு இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஓ ஓ ஓ இன்றைக்கு நாள் ஃபுல்லாவே எனக்கு வெளி வேலை இருக்குது. என்ன உண்மைக்குமே நான் வெளி வேலை என்னன்னு சொல்லி பார்த்தா எங்களுக்கு இப்ப வந்த ஜனாதிபதி நல்லது வேறு. என்ன சின்ன பிள்ளைகளுக்கு அதானே அது தெரியாது, பாக்கிறா வடிவா என்ன. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களோட ஜனாதிபதியால எங்களுக்கு முதற்கட்டமா வந்த அந்த அஸ்வேசமா கொடுப்பேன் அவ கிடைக்கல. அப்ப இந்த ரெண்டாம் கட்டமா இப்ப ஜனாதிபதி வடிவா மீளாய்வு செய்து எல்லாருக்கும் கிடைக்க வேணும், அதாவது கஷ்டத்துக்கு உட்பட்டவைக்கு கட்டாயமா கிடைக்கணும்னு சொல்லி சொன்னபடியா எனக்கும் ஒரு அந்த இது விளங்கி எல்லாரும் சொன்னவைய போய் பதிய சொல்லி ரெண்டா 3 பிள்ளைகளோட இவர் மேசம் வேலை செய்கிறது தானே. இப்போ உங்க காலமா இப்போ 8 மணி தானே வலிக்கிட்டு கொண்டு நிற்கிறேன் மேசம் வேலையை போறதுக்காக வேண்டி. அப்ப மேசம் வேலை செய்யறவர் மற்றவங்கள இந்த பொருளாதார சிக்கலால நாங்கள் இந்த அஸ்வேசம கட்டாயம் எங்களுக்கு கட்டாயமா கொடுக்கணும்னு சொல்லி எல்லாரும் சொல்லியிருக்கிறோம். ஜிஎஸ்ன்னு சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு முதல் வரையில இப்ப நீங்க அந்த ஃபோம் எடுத்து பதிஞ்சு தாங்கோ ரெண்டு சொல்லியிருக்கிறேன். நான் அந்த அலுவலாக தான் பிள்ளைகளை கூட உதவி இல்லாம விட்டுட்டு வெளியில போறேன். இப்ப வலிக்கிட்டு நிக்கிறேன். இவையில கொண்டு சித்தி விட்ட விட்டுட்டு தான் நான் போறேன். இவரோ வலிக்கிட்டாரு என்ன வேலைக்கு போறதுக்கு. என்ன பேச நிக்கிறீங்க?
என்ன?
சாப்பிட்ட காலை அப்பாவுக்கு என்ன மலை மலண்டு விடிய வேலைக்கு ஒழும்பி காலமா கடலை தானே விச்சது, கடலையும் புட்டும் சாப்பிட்டு வலிக்கிட்டு நிக்கிறோம். என்ன ஓ புட்டும்.
ம்.
ஏ நீங்க சாப்பிடலையோ?
அப்ப என்ன சாப்பிடுவீங்க?
மனுஷ்.
நீங்க மட்டும் சாப்பிடுறீங்களா? ஏன் அப்பா புட்டு போட்டு வச்சு சாப்பிடலையா புள்ள?
கடலை மனுஷ். யார் அவனுக்கு புட்டு விருப்பம் இல்லையா?
புள்ள
பழம் புட்டான்.
அதான் பிரச்சனை. சரி, அப்ப நான் இன்றைக்கு என்னடா இன்றைக்கு வெளியில வலிக்கிற வழியா வீடியோ என்ன நான் செய்வேன்னு பார்த்தேன். நான் இந்த ஐஸ்வேசுமே எனக்கு ஓ ஓ பிள்ளைய விட்டுட்டு தான் போறேன். நம்ம அஸ்வேசுமே தார வழியா பதிஞ்சு கொடுக்குற வழியா நான் அன்றைக்கு அதே ஒரு வீடியோ போடுவோம் முடிவெடுத்து இவர் இனி வேலைக்கு போறார். பிள்ளைகள் எல்லாம் அப்பாவுடைய போயிடுறாங்க போறீங்க. அப்பாவோட போயிடுறாங்க போயினோம். எங்களை வீட்டை ஒரு மோட்டார் சைக்கிள் தானே இருக்குது. அப்ப நான் இன்னொரு ஆளோட தான் தொத்தி கொண்டு போறேன். இவ தான் விட்டு போட்டு இப்ப போறா. இவ இப்ப இந்த முகத்தை முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். என்னன்னு சொன்ன செய்து காட்டுங்க.
குரங்கு மாமா அங்கே குரங்கு மாமா
என்னன்னு சொன்னால் இப்ப வலிக்கிறீங்களா சூரன் போ தொடங்க போகுது. அம்மா விட்டு அக்காட்ட போய்களே சூரன் பேர் தொடங்க போகுது.
ஒரு நாளும் விட்டுட்டு இருக்கிறது தானே.
அங்க
இப்போ ஆளு கொஞ்சம் இதாக தானே.
ஒரு நாளுமே நான் விட்டுட்டு ஒரு இடமும் போறேன், வீட்டிலே தான் என்ற பொழுது போறது. அப்ப இன்றைக்கு கவிசா குட்டி, அதாவது அவைக்கு அக்கா இருக்கிற குட்டி அக்கா என்ன, சித்தம்மாக்கு குட்டி அக்கா இருக்கிறா, சேவை குட்டி தங்கச்சி இருக்கிறா என்ன. அப்ப அவங்க தான் போய் விளையாட போயினோம். சரி, நான் நேரம் போட்டது வேற வேலைக்கு நேரம் போகுது, 8:30 ஆகுது.
எனக்கு நேரம் இல்லை.
சரி ஓகே, நான் டவுனுக்கு போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னா நான் பிரதேச சபைக்கு வந்துட்டேன். பிரதேச சபைக்கு வந்து இந்த அலுவல் முடிச்சு கொண்டு தான் போக போகிறேன். வேற காட்டையில் பிள்ளைகளையும் விட்டு வந்தது வேலைக்கே போகணும். அஸ்வேசுமாவை எடுத்துக்கொண்டு நான் வீட்டை போகணும். சரி ஓகே.
பிள்ளைகளும் நாங்களும் போய் கற்கோண பாடசாலையில இருக்கும்போது ஏ நாட்டார் ES, அதாவது அவரோட பேர் கீராஞ்சல சிவாஜி அவா உங்களுக்கு சாப்பாடு தரையிலாது, எங்களால பதிய முடியாது. இதே வேளையில எங்க அப்பாவை காண இல்ல, வெள்ளத்துல எங்க அப்பாவை காண இல்லைன்னு அழுகையோட நாங்க போய் சாப்பாடு கேட்டுட்டாங்க. இந்த பிள்ளைகள் இந்த மாற்றுத்திறனாளிகள் அந்த அண்ணா இந்த அம்மா இவ இப்படி ஒரு அராஜகம் செய்கிறா. இதை கேட்கறதுக்கு ஒருத்தருமே இல்லையா? எங்களோட பிரச்சனைய எங்களோட பிரச்சனைய ஒருத்தருமே கேட்க மாட்டேங்கிறான். தன்னை மனுஷன் பொலிஷா தன்னால என்ன தன்னுக்கு நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, தன்னை ஒண்ணுமே செய்யலாதுன்னு சொல்லி அராஜகமாக நினைக்கிறா. இந்த மனுஷன் ஒரு இரக்கமே இல்லையா? ஒரு பொண் இந்த குழந்தையோட போக தள்ளி விடுறா சார். இந்த குழந்தையோட போக மக்களை இதே நிலைமைதான் உங்களுக்கு. இந்த குழந்தையோட போக ஒரு ஜீரசாரி தள்ளி விட்டு பிள்ளையை பிடிச்சிட்டு ஒரு சாப்பாட்டுக்கு தச்ச நாங்க கேட்டுனாங்க. நாங்க கடற்கரை பக்கத்துல இருக்கிறோம். எங்களோட வீட்டை வந்து பாருங்க, வீட்டுக்குள்ள வெள்ளம் இருக்காது. இந்த மூணு பிள்ளைகளை கொண்டு பள்ளிக்கூடத்துல போயிருந்த இந்த மனுஷன் சாப்பாடு கேட்டதுக்கு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறான். தன்னை மனுஷன் போலீஸ் சாமி சொல்லி அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறான். ஒருத்தருமே கேட்க மாட்டேங்கிறோம். இந்த ஜனாதிபதி நீங்க உடனடியா பார்த்து இதுக்கு ஒரு முடிவு தரணும் எங்களுக்கு. இந்த அம்மா இந்த மாற்றுத்திறனாளி உள்ள அண்ணா எல்லாரும் சின்ன பிள்ளைகளோட இருக்கிற எல்லாரையுமே அடிச்சு விரட்டுறா.
விடுங்க, இல்லாட்டி நான் இருக்கிறேன்.
ஒரு நிமிஷம் எங்கட கதையை கேட்கிறா இல்ல.
இந்த புள்ளைய விட்டுடுங்க ஐயா, வச்சிருக்க என்னால தாங்க ஐயா.
நேற்று என்ன பிள்ளை இந்த பிஞ்சு குழந்தையோட நான் சாப்பிடாம போயிருக்க அடிச்சு கிளச்சி விரட்டுறா.
ஒரு சோத்துக்காக இப்படி நான் அப்படி வாழ இல்லையா ஐயா, நான் தின்னாம இருந்திருப்பேன்.
ஜனாதிபதி உடனடியா நீங்கள் இந்த தீர்வுக்கு ஒரு முடிவெடுங்கோ. நாங்க பருத்தித்துறை போலீஸ்ல இருந்து தான் பாரோம். எங்களுக்கு ஒரு முடிவு வேணும். நாங்களே இலங்கையில இருக்கணும். நானும் ஒரு இலங்கை பிரஜை தானே. எங்களுக்கு இந்த முடிவு வேணும்.
விட்டுடுங்க அந்த புள்ளைய.
நாங்க என் பிள்ளைகளோட நான் நேற்றுல இருந்து
அப்படி ஒரு சோறு தின்ன கூடாது ஐயா.
போலீஸ் ஸ்டேஷன் மனுஷனை அடைச்சு வச்சிருக்கிறா. தன்னை செல்வாக்க பயன்படுத்தி மனுஷனை அடைச்சு வச்சிருக்கிறா.
குளிர் தண்ணி இருந்தானே
விடாவா நாங்க நாளாந்தம் கூலி வேலை செய்தா நானும் எங்க பிள்ளைகளை வாழ்றோம்.
நீங்க இந்த சாப்பாடை நாங்க சாப்பிட்டு இருக்க கூடாது ஐயா.
எங்களுக்கு ஒரு தட்ட உதவியும் இல்ல. எங்களுக்கு ஒரு தட்ட உதவியும் இல்ல.
அந்த சாப்பாடை நாங்க வேண்டி சாப்பிட்டு இருக்க கூடாது ஐயா.
எங்களுக்கு உடனடியா நீங்கள் ஒரு தீர்வு தாங்கோ ஜனாதிபதி ஐயா. நீங்கள் வந்தீங்கன்னா நாட்டில் எவ்வளவு மாற்றங்கள். நீங்கள் எங்களுக்கு இது உடனடியா ஒரு தீர்வு தரணும். இல்லைன்னா நாடு வேண்ட மூன்று பிள்ளைகளை சூசைட் பண்ணுவோம்.
ஐயா நான் சாப்பிட்டேன் பிள்ளை சொன்னாத பிள்ளை ஐயா.
இதுதான் எங்களோட முடிவு. எங்களுக்கு வெளிநாட்டு உதவியோ இல்லாத ஒரு அரச உதவியோ ஒரு சொந்த பந்தப்பட்ட உதவியோ இல்ல.
எனக்கு துடிப்பு, எனக்கு கை, எனக்கு ஒரு சோறு தந்தாலும் கூட அந்த பொடியனை முடிச்சு வச்சிருக்கிறான்.
எங்களோட அப்பாவே காண இல்ல. ஜிஎஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணி அது சம்பந்தமா வந்து இதுவரை ஏறிட்டு கேட்க இல்ல.
நீ தம்பியை முடிச்சு வச்சிருக்க.
போலீஸ்ல என்ட்ரி போட்டிருக்கிறேன். அது அந்த குண்டு என்ன கிடக்குது.
நான் சோறு தின்னுவானே.
இதுவரை ஒருத்தருமே ஏறிட்டு கேட்கல. நாங்க சாப்பாடு இல்லாம மூட்டு பிள்ளைகளை பட்டினியில இந்த பிள்ளைகளை பாருங்க.
அப்படி ஒரு சோறு அந்த பொடியனை பொடி துடிக்கிறேன்.
படிக்கிற வயசுல இந்த பிள்ளைகளை மனமும் தாக்கப்படும். இந்த பிள்ளைகளை மனம் தாக்கப்பட்டா என்னோட பிள்ளைகள் படிக்க இந்த நாட்டுல இப்படி ஒரு அராஜகமா இந்த ஜிஎஸ் எங்களுக்கு வேண்டாம்.
ஐயா, அப்படி ஒரு சோத்தை நான் தின்றேன் கம்மடை இல்லை. குடுக்குறேன் குளிர்ல போய் அந்த இடத்துல ஒதுங்கிறது கூட ஐயா.
வேற ஒரு ஜிஎஸ் விடுங்கோ. இவ்வளவு காலமும் எனக்கு 37 வருஷமான இந்த கைக்குளத்துல எங்க அம்மா அப்பா எல்லாரும் இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்துறாங்க.
அதுல இருந்து செத்து இருக்கலாம்.
இவ்வளவு வருஷத்துக்கு அப்படி ஒரு ஜிஎஸ் நாங்க கண்டதே இல்ல. அம்மாட்ட காலத்திலயோ எங்க அப்பாட்ட காலத்திலயோ அப்படி ஒரு ஜிஎஸ் நாங்க கண்டதே இல்ல. எங்களுக்கு வேண்டாம்.
அப்படி ஒரு சாப்பாடு பிள்ளைய புடிச்சு வச்சிருக்காரு.
எங்களுக்கு இந்த ஜிஎஸ் வேண்டாம். எங்களோட அன்பா கதைக்கிறா இல்ல, மக்கள்கிட்ட கருத்தை கேட்கிறா இல்ல.
நான் மண்ணாடி கேக்குறேன், பிள்ளைய விட்டுடுங்க ஐயா, எனக்காக வச்சுட்டு
எங்கிட்ட புள்ளைய தள்ளி விட்டு என்ன புள்ளைய பாருங்க. எங்களுக்கு இந்த ஜிஎஸ் வேண்டாம். எங்களுக்கு சாப்பாடு இல்லாம எங்களை சாப்பிடுற ஜிஎஸ் ஐயோ எங்களுக்கு வேண்டாம். ஐயோ எனக்கு மூட்டு வேண்டாம்.
நான் பிள்ளைய விட்டுடுங்க ஐயா.
நான் வேண்டாம் மூட்டு பிள்ளை. ஐயோ ஐயோ உடனடியாக இந்த ஜிஎஸ் பார்த்துக்கோ.
ஐயா அந்த பிள்ளைய விட்டுடுங்க ஐயா. ஐயா அந்த பிள்ளைய விட்டுடுங்க ஐயா. அந்த பிள்ளை எனக்காக
ஐயோ
ஒரு சோத்துக்கா ஐயா.
போலீஸா என்ன புருஷனை அழைச்சி வச்சிருக்கிறோம். நாளாந்த புலத்தை நாங்க சாப்பிடுறோம்.
இந்த பிள்ளை விட்டுடுங்க
எங்களுக்கு இல்ல. எந்த சகோதரர்கள் எல்லாம் வருத்தக்காரர் எல்லாம் மகனோயில இருக்குதுகள்.
ஐயா, விட்டுடுங்க விட்டுடுங்க
என்ன பிள்ளைகளை பாருங்கோ.
ஐயா.
என்ன ஐயோ என்ன பிள்ளைகளை அப்பாவிட சொல்லி கேட்கிறீர்கள். ஜிஎஸ் பார்த்துக்கோ. இந்த ஜிஎஸ் வேண்டாம்.
ஐயா,
எங்களுக்கு ஜனாதிபதி ஐயா உடனடியா நீங்க இதுக்கு ஒரு தீர்வு வேணும்.
அந்த சின்ன சாப்பாடை விட்டுட்டு இருந்தது ஐயா.
எங்களுக்கு வேணும்.
ஐயோ கடவுளே, அந்த பிள்ளைய விட்டுடுங்க ஐயா.
நாங்கள் இந்த வந்துறாங்களே போலீஸ்ல போங்க. நீங்கள் இந்த சம்பந்தங்களை கைக்க வேண்டாம் எல்லாம் சொல்லிடுறோம். அவ
மீடியா உள்ள
.
அதான் ரவின்ற வீடு கிட்ட, அதான் ரவின்ற வீடு. அதான்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்ன விஷயம்னு சொல்லி சொன்னா, எங்களோட கிராமத்துல வந்து கிராம சேவகர் வந்து நிறைய விஷயம், ஒரு மக்களை வந்து தேடி போற மக்களை, ஒரு தேவைக்காக தேடி போற மக்களை
பேரெல்லாம் சொல்றாங்க ஜிஎஸ்ல பேரெல்லாம் இந்த கதையெல்லாம் விட்டு இருக்கு. நாங்க சும்மா பார்த்தோம், நான் பார்த்தோமே இருக்கட்டும், வீடியோ
ஏதோ ஓட்டலாம் தான் வருது.
மதிப்பளிக்காம மரியாதை செலுத்தாம பேசி கலைக்கிறது, அப்படி நிறைய விஷயங்கள் நடந்தது. அப்படி இருந்தும் சனம் பெருசா அதை கருத்துல கொள்ளாம சரி என்ன செய்யற கிராம சேவகர்னு சொல்லி விட்டு கொண்டிருந்தது. ஆனா இப்ப வந்து வெள்ள நிவாரணம், வெள்ள பிரச்சனை நடந்து இருந்த அனர்த்தம் நடந்த இடத்துல முகாமில கொண்டு போய் இருத்தினவேல் அதுல நிறைய பிரச்சனை நடந்திருக்கு.
இவனை படிப்பு சொல்லி கொடுங்க. இவங்க படிக்காம சாகப்படுறாங்க. முகங்களை பற்றி முகத்தை போடுவாங்க.
என்னன்னு சொல்லி சொன்னா,
வந்து
அந்த மக்களை ஒரு அனுசரிக்காம நேர காலத்துக்கு சாப்பாடு கொடுக்காம சாப்பாட்டுக்கு போற மக்களை தூட்டி அனுப்பினது, அதாவது நேர காலத்துக்கு சாப்பாடு கொடுக்கலன்னு கேட்க போன 2 பேரை போலீஸ்ல கொடுக்க, அவன் ஹஸ்பண்ட் போலீஸா, இப்போ போலீஸ் அப்புறம் போலீஸ்ல கொண்டு போய் உள்ள தூக்கி போட்டுருக்கான். அந்த அதை வந்து கலந்தால செஞ்சு சரியான கிராம சேவகரா இருந்தா என்ன செய்யணும்? ஊர் மக்கள், அப்ப ஊர் மக்கள் ஒரு விஷயத்த கேட்கல தட்டி கேட்கல ஒன்றில் அந்த நிறைவேற்றி இருக்கணும். 4 மணி வரைக்கும் மதிய சாப்பாடு கொடுக்காட்டா 5 வயசு பிள்ளை 4 வயசு பிள்ளை எப்படி தவிக்க மட்டும் உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கைக்குள்ள எப்படி அவளோட நாங்கள் அதை தட்டி கேட்கறதுக்கு அதை முன்னின்று செயற்பட்ட படிகள் தான் 2 படிகள், அந்த மக்களுக்கு சேவை செய்த படிகள் இதுதானே. இதுவரைக்கும் எங்கட அவ கிராம சேவர் வந்து இங்க போய் என்ன தண்ணிக்குள்ள இறங்கி பார்க்க இல்லை, இடம் பார்க்க இல்லை. மக்களை எல்லா மக்களையும் வந்து கேட்டு பாருங்க. ஜேனானுட்டார்ல யாரை வேணுமென்னாலும் கேட்டு பாருங்க. அந்த முகாமில் இருந்தாங்க சரி ஊராக்களையோ கேட்டு பாருங்க. தண்ணிக்குள்ள இது வரைக்கும் இறங்கி பார்க்க இல்லை. நீர்ச்சிரங்கன்னு சொல்லி இருக்கிறார். நீர்ச்சிரங்கு வருமான்னு சொல்லி இறங்க இல்லையா தண்ணிக்கு ரெண்டு சொல்லி இங்க கடிதம் நிறைய கடிதம் போயிருக்கு ஏஜி வயசுல. ஆனா ஏஜி வயசால நடவடிக்கை எடுக்கல. சப்போர்ட் போல எனக்கு என்னத்துக்காக அங்க விட்டதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா எங்களுக்கு வந்து முதல் ஒரு கிராம சேவகர் இருந்தவர் கௌதமனன் சொல்லி 7 வருஷமா இருந்தவர். அதுக்கு முதல் ஒரு 6 வருஷமா இருந்தவர். அவரை பற்றி ஒரு ரிப்போர்ட் இது வரைக்கும் போகல. ஆனா இவ பற்றி 100 ரிப்போர்ட்டுக்கு மேல போயிட்டு சரிதான் கிராமத்துல இருந்து போயிருக்கு. ஆனா போயும் அவ மாற்றம் செய்யற அளவுக்கு இல்லை. இப்ப அந்த அவங்க 2 பேரையும் இந்த சேவை செய்த படிகள் 2 பேரையும் உள்ள தூக்கி போட்டதுக்காக அவன் மனைவி மேல 2 பேரும் போய் அங்க போய் மன்னிப்பு கேட்கிறோம், நாங்கள் இனி அப்படி கதைக்க மாட்டோம் மிஸ், அதை வழியில விடுங்கன்னு சொல்லி சொன்ன சின்ன பிள்ளைய தள்ளி விழுத்தி இருக்கிறார். சரியா? அப்படி இருக்கைக்குள்ள எப்படி நாங்கள் சும்மா இருக்கணும்? இப்போ ஊர் இளைஞர்கள் என்ற ரீதியில நான் இந்த விஷயத்த என்ன செஞ்சாங்க, இது நாங்கள் இப்படி கேட்போம், வந்து கேட்போம் தான் நாங்கள் இந்த ஏஜிஎஸ்க்கு வந்திருக்கிறோம். அவைகள் நீங்களே பார்த்துருப்பீங்களா அவைகள் கண்ணீரை மழுகையை. அப்ப இப்படி மக்களுக்கு சேவை செய்யாத எந்த ஒரு ஆக்களையும் இது பண்ணக்கூடாது. மற்றது எங்கட இதுக்கு நிறைய பேர் உதவி செய்திருக்கிறோம் அண்ணா. யூடியூப் சேனல்கள் தான் கூடிய பங்கு யூடியூப் சேனல்கள் உதவி செய்திருக்கப்பட்டிருக்கு. அது வந்து செய்யப்படும். ஆனா கிராம சேவகர்கள் வந்து எங்களுக்கு ஒரு 800 சாப்பாடு தேவைன்னு சொன்னா 200 சாப்பாடை தந்திருக்கீங்க.
எங்களுக்கு மில்லியன் காசு ஒதுக்கியிருக்காங்க. இந்த
சரியா? முதல் நாள் 5 மணிக்கு, முதல் நாள் வெள்ள வலிவன்னு சொல்லி வந்து 6 மணிக்கு வந்து ஜிஎஸ் பார்த்துட்டு போனா 5 மணிக்கு தான் சாப்பாடு கொண்டு வந்தது.
வெள்ளத்தால் பாதிச்ச ஆட்களுக்கு 80 மில்லியன்.
இரவு பின்னேரம் 5 மணிக்கு. இப்ப காலமையில இருந்து பின்னேரம் 5 மணி வரைக்கும் ஒரு மக்களும் சாப்பிடல. அப்படி இருக்கல அப்படி என்ன நாங்கள் மாத்த சொல்லி கேட்கறதுல என்ன பொறுத்த வரைக்கும் தவறு இல்லையான்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆகவே இதுக்கு புனித நகர் மக்களும் புனித நகர்ல கற்கோளம் மெபிதக பாடசாலையில ஒரு முகாமும் இருந்தது, அமைஞ்சிருந்தது. அதே மாதிரி புனித நகர்ல ஒரு ஹெல்த் சென்டர் சுகாதார நிலையம் ஒன்று, அதுல ஒரு இது இருந்தது. அதே போல ஊர் மக்கள், அதாவது புனித நகர்ல இன்னும் ஒரு பிரிவு தாங்கள் டென்ட் அடிச்சிருந்தாங்க. அவைகளுக்கு இதுவரைக்கும் ஒரு சாப்பாடு கூட போயில்லை. முழுக்க முழுக்க வேற யாக்கள், யூடியூப் சேனல்கள், மற்றது வேற நலன் பிரிவுகள், நிறைய சேவை செய்யக்கூடிய ஆட்கள், மக்கள் தான் அவைகளுக்கு உணவு அளிச்சதை தவிர இதுவரைக்கும் ஜிஎஸ் போய் கேட்டு அவையில வேணுமெண்டா நீங்க போய் கேட்கலாம். இதுவரைக்கும் ஜிஎஸ் கேட்டு கிராம சேவர்கிட்ட இருந்து தாங்கள் இருக்க சொல்ற இடத்துல இருந்தால்தான் உணவு தருவோம், இல்லைன்னு சொன்னா இருக்க மாட்டோம். ஆனா அதுல வந்து நான் நினைக்கிறேன் ஒரு 200 குடும்பத்துக்கு கிட்ட அதுல வந்து தங்கி இருந்தது. ஆனா அவைகளுக்கு ஒரு உணவு கூட வழங்கப்படவில்லை கிராம சேவகரால். அது உண்மையான விஷயம். வேணும்னு சொன்னா அங்க வந்து கேட்கலாம் எல்லா மக்களுக்கும். நாங்கள் தான் முன்னுக்கு நின்று வேலை செய்த இளைஞர்கள் என்ற ரீதியில நான் இந்த விடயங்கள் எல்லாத்தையும் நான் சொல்றேன். அதுல ஆரம்பத்தில இருந்து முடியும் வரைக்கும் என்ன நடந்ததுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் வந்து புனித ஹெல்த் சுகாதார நிலையத்தில பொறுப்பா நின்று அதுல தொடக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் மக்களை வெளியேறும் வரைக்கும் இருந்த நான். அந்த மக்கள் இப்பயும் தண்ணியில இருக்குன்னா தண்ணி வீட்டை சுத்தி தண்ணி இருக்கு, கிருமி நிறைந்த தண்ணி. அதுக்குள்ள அப்படி இருந்தும் அந்த நிறைய அந்த முகாமில இருந்து வெளியேற சொல்லி பைபாஸ் பண்ணி தான் வெளியேற்றுவோம். வேணும்னு சொன்னா அங்க மக்கள் ஒரு இடத்துல ஒரு வீட்டுல தனியா ஒரு 30 குடும்பம் தங்கி இருக்கு. வேணும்னு சொன்னா அவையில போய் கேட்டு பார்க்கலாம். இவையல் வந்து ஒரு சென்டர் தராத காரணத்தால அங்க போய் தனிப்பட்ட முறையில தங்கி இருக்குது. இதை வந்து நீங்கள் யார் வேணும்னு சொன்னாலும் வந்து பார்க்கலாம். இப்ப நாங்கள் கொண்டு போய் காட்டுறோம். வந்து அங்க 30 பேர் இன்னொரு தனிப்பட்ட ஒரு வீட்டில தாங்களே சமைச்சு சாப்பிட்டு தாங்கள் இவ்வளவு வறுமையான நிலைமையிலையும் சமைச்சு சாப்பிட்டு இருக்கின்றோம். இந்த நேரம் கூட போய் ஜிஎஸ் என்ற ரீதியில ஒரு காலம் போய் பார்க்க இல்லை. வேணும்னு சொன்னா போய் அங்க போய் அவையில கிட்ட கதைச்சிங்கன்னு சொன்னா அந்த அவைய கருத்தை சொல்லி. சரி சரி அண்ணா, வேற ஏதாவது தேவையா அண்ணா? சரி ஓகே.
அக்கா சொல்லுங்க அக்கா. இப்ப
என் அப்பா வெள்ளம் இந்த மழை பெஞ்சதுல இருந்து நாங்கள் பிள்ளைகளோடு போயிட்டோம். அப்பா வாக்குமானவர் அவரையும் காணல. இதுவரையும் போலீஸ்ல என்ட்ரி போட்டுட்டு இருக்கிறோம் சார். அப்படி இருக்க இந்த பிள்ளைகள் மூணு பசியில ஆளத்தான் சார். என் ஹஸ்பண்ட் போய் கேட்டவர் சாப்பாடு தான் அவங்க ஜிஎஸ். அதுக்கு எந்த மனுஷன் போலீஸ், நான் ஜிஎஸ், நான் நினைச்சதுதான் செய்வேன், உனக்கு சாப்பாடு தெரியல வெளியில போட்டு சொல்லி எந்த மனுஷன் ஏன் மிஸ் எந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு விடுங்கொண்டு கேட்ட குற்றத்துக்கு சார் அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறான். நாங்கள் நாளாந்தம் எந்த மனுஷன் கூலி வேலை தான் செய்து சாப்பிடுறோம். நாங்கள் எந்த மனுஷனை அரெஸ்ட் பண்ணி வச்சா இந்த பிள்ளைகள் நிலைமை என்ன, இந்த நிலைமை என்ன? ஜனாதிபதி அவர்கள் உடனடியா இதுக்கு ஒரு தீர்வு தரணும். இந்த ஜிஎஸ் எங்களுக்கு வேண்டாம். இப்படியான ஒரு 37 வருஷம் நான் இந்த கற்கோணத்திலேயே பிறந்து கற்கோணத்திலேயே வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதுவரை இப்படி ஒரு ஜிஎஸ் எங்க அம்மாட்ட காலத்திலேயோ அப்பாண்ட காலத்திலேயோ காண இல்ல. இப்படியான ஒரு ஜிஎஸ் எங்களுக்கு வேண்டாம். ஒரு பெண்ணா பிறந்த ஒரு பெண் இந்த குழந்தையோட போக நெஞ்சில பிடிச்சு தள்ளி விடுறா. இதை நீங்க ஒருத்தருமே கேட்க மாட்டீங்களோ? ஜனாதிபதி ஐயா, நீங்கெல்லாம் உடனடியா இதுக்கு ஒரு முடிவெடுக்கணும். ஒருத்தருமே கேட்க மாட்டீங்களே.
உண்மையான உலகத்துல
ஏன்னு சொன்னா அவ அரச உத்தியோகத்துல இருக்கிறா. அந்த ஒரு காரணத்தை வச்சு யாருமே இதுக்கு ஒரு பயப்படுகிறோம். அவர்கிட்ட மனுஷன் போலீஸ் ஏதாவது பொய் கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணிடுவாருன்னு ஒரு பயத்துல ஊர்ல இருக்கிற ஒருத்தருமே கேட்க மாட்டேன். நீங்கெல்லாம் என் பிள்ளைகள் மூன்றுக்கும் பதில் சொல்லணும். உடனடியா எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் அப்பாவை என் காணையில அதுக்குரிய நடவடிக்கையிலே விடுங்கோ. நான் இப்படியே இருந்தா இந்த பிள்ளைகள் மூன்று நாங்கள் சாவோம். என்ற மனுஷனை ரிலீஸ் பண்ணணும். இல்லைன்னா நாங்கள் மூன்று பிள்ளைகளும் நான்
ஏஜி என்ன சொல்லியிருக்காரு
ஏஜியோ சொல்லி இருக்கிறேன். தான் ஜிஎஸ் கூப்பிட்டு விசாரிக்கிறேன்னு சொல்லி இருக்கிறார். விசாரிக்கிறேன், அது என்ன என்ன நடந்ததுன்னு விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். போலீஸ் நடவடிக்கை தான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். அவையிலும் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் அவையிலும் அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணின போல எனக்கு தெரியும். கேஸ பற்றி கதைக்க மாட்டேன்னு சொல்லி இருக்கிறார். நீங்கெல்லாம் மக்கள் பார்க்கிற எல்லாரும் இதுக்குரிய நடவடிக்கை நீங்கள் எங்களுக்கு முன்னுக்கு வந்து எங்களை செய்யுங்க. இந்த மூன்று ஒவ்வொரு தரம் மூன்று பிள்ளைகளையும் நான் வச்சுக்கொண்டு என்ன பாடுபட போறேன்? நாளை எனக்கு ஒரு தட்ட உதவியும் இல்லை. வீட்டில் அம்மாவோ அப்பாவோ சகோதரங்களோ ஒரு தரம் வெளிநாடும் இல்ல.
பாருங்க என்னன்ற வீடியோ
என் பிள்ளைகளும் நானும் தான். என் பிள்ளைகளுக்கோ எனக்கோ எது நடந்தா கீதாஞ்சலி என்ன பிறகு கீதாஞ்சலி சிவாஜினி அவாதான் பொறுப்பு.
அழிச்சு விடு.
J406 GS தான் என்ற பிள்ளைகளுக்கும் எனக்கும் மூன்று பிள்ளைகளுக்கும் எனக்கும் என்ற மனுஷனுக்கும் எது நடந்தா நான் தற்கொலை செய்தால் என்ற பிள்ளைகளுக்கு எது நடந்தா GS தான் எங்களுக்கு பொறுப்பு.
எந்த இடமா காணுங்க?
கற்கோவளம் J406 J406 Karkovalam Paruthithurai இந்த அவாதான் எங்களுக்கு பொறுப்பு. உடனடியா பாக்குற எல்லாரும் எங்களுக்கு ஒரு உடனடியா ஒரு நல்ல ஒரு இதைத்தாங்கோ.
காணாமடா அப்பா இதுவரையும் இல்ல. அதுக்கு கூட நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ண வெளியில போடி என்று கலைக்கிறா. இவ ஒரு ஜிஎஸ்ஓ. நான் போய் மிஸ் எங்கட அப்பாவை காணையில மிஸ், வெளியில போய் இந்த கதையெல்லாம் கதைக்காத, இப்ப நான் அலுவலா இருக்கிறேன் வெளியில போ என்று கலைக்கிறா மிஸ். என்ன செய்யறேன்னு எங்களுக்கு தெரியாம இதுவரையும் தேடிக்கொண்டுதான் இருக்கிறோம். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு, எங்கட கடத்தொழிலாளர் சங்கத்துக்கு அறிவிச்சிருக்கு. அவையில போட்டு 7 நாள் 8 நாள் 7 நாள் ஆச்சு.
எப்ப காணாம போயிருக்க? 7 நாளாச்சு.
இன்னும் ஒருத்தர் இதுவரை ஜிஎஸ் வந்து என்னன்னு கூட கேட்கல. வெள்ளத்துக்கு விழுந்தாரோ குளத்துக்கு விழுந்தாரோ, அவர் கொஞ்சம் வயசான ஆள், எப்படி இருப்ப ஒரு வாக்குமான நிலையில இருக்கிறார். அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணி இதுவரை வந்து என்னன்னு கேட்கல. இந்த பூட்டுங்க நேற்று இந்த பிள்ளையோட போக சார் என்ன தள்ளி விடுறா. யாருமே கேட்க மாட்டீங்களோ? பெண்ணா இருந்து இப்படி ஒரு வேலையை செய்யறா. சாப்பாடு கேட்டதுக்கு நீங்களே சொல்லுங்க, ஒரு சோறுங்க என்ன பிள்ளைகள் அழத்தான் போய் சாப்பாடு கேட்டவர். அப்பா நான் பசிக்குதப்பா வீட்டை போவோம்டா, வீட்டை வெள்ளமாமா இருங்க பொறுங்க, நான் ஜிஎஸ் சாப்பாடு கேட்டுட்டு வரேன்னு சொல்லி எந்த ரெண்டு பிள்ளையும் இந்த பிள்ளையும் பசியில அழத்தான் சாப்பாடு கேட்டேன். இல்லைன்னா நாங்க என்ன செய்தாலும் ஒரு சோறும் கறியும் எந்த பிள்ளைகளுக்கு கதைச்சு சமைச்சு கொடுப்போம். போய் சாப்பாடு கேட்கத்தான் உடனடியா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணி தன்னிட்ட வந்து சாப்பாடு கேட்டுட்டு தன்னை வேலையை குழப்பிட்டுதான் அப்படின்னு சொல்லி உடனே கம்ப்ளைண்ட் பண்ணி இருக்கிறோம். உடனடியா இந்த மனுஷனை ரிலீஸ் பண்ண சொல்லுங்க. நாங்க சாப்பாடு கேட்டது குற்றம்னா அப்புறம் என்னதுக்கு அந்த இலங்கையில ஒரு இலங்கை பிரச்சனை என்னங்களுக்கு உரிமைதாருங்க. நாங்களும் இந்த நாட்டிலான இருக்கிறோம். என்ன ஜிஎஸ் என்ன அவ்வளவு பெரிய உங்களுக்கு ஜிஎஸ் அரச உத்தியோகத்துல இருக்கிற வேண்டிய உயிர் உசத்தி நாங்க தாழ்த்தியோம். மக்களா இருக்கிற நாங்க செத்தா கேஸ் இல்லையோ சார்? நீங்களே கேளுங்க மக்களே, நீங்களே வருது கேளுங்க. நானும் எந்த பிள்ளைகளும் செத்தா கேஸ் இல்லையோ? ஜிஎஸ் போலீஸும் தானா நீங்கள் கணக்கில் எடுப்பீங்க? அல்ல பெரிய பெரிய பதவியில இருக்கிறார்கள், வெளிநாட்டுல இருக்கிறார்கள் கேஸ் என்ன எடுப்பீங்க? இப்படி ஏழு என்ன கேஸ் தான் நீங்க எடுக்கணும் கட்டாயம். என்ன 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 கண்ணீருக்கு நீங்கள் எல்லாரும் ஒரு பதில் சொல்லணும். என்ன பிள்ளைகள் கண்ணீருக்கு மிச்சம் பாருங்க. மாற்றுத்திறனாளியான அண்ணா, இந்த அண்ணாவும் இந்த அம்மாவும் ஸ்கூல்ல இருந்த இவங்களுக்கு என்ன சாப்பாடு சொல்லுங்க அம்மா.
அம்மா சாப்பாடு வந்தது.
இவைகளுக்கும் சாப்பாடு கேட்டுத்தான் சாப்பிடாமலே இருந்திருப்பான். இப்படி அரெஸ்ட் பண்றேன்றது அந்த
அதோட என்ன இதெல்லாம் முடிஞ்சுது ஐயா. இந்த சோத்துக்கு அடிவிடக்கூடாது ஐயா.
எங்களுக்கு இந்த ஜிஎஸ் வேண்டாம், உடனடியா இந்த மனுஷனை ரிலீஸ் பண்ண சொல்லுங்க.
சோத்துக்கு என்ன அவ்வளவு பிரச்சனை வரப்போகுது கடவுளுக்கு தானே ஐயா தெரியும்.
நானும் எந்த பிள்ளைகளும் சேர்த்தா
ஐயா அவ்வளவு பிரச்சனை என்ன இருக்கு ஐயா. நான் அந்த சோத்துக்கு அந்த வந்த தம்பியை பிடிச்ச வச்சிருக்கீங்களே, எனக்கு தெரியாது. அந்த கதைச்சாரு கதைச்சார் கதைச்சார் அந்த சோறு குடும்பம் அம்மா அம்மா தம்பி மாதிரி.